வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம எஸ்டேட்டில் காலையில் நல்லா வெயில் அடிச்சிட்டு கிளியராக இருந்துச்சு வானம்லாம். நாங்கள் வந்து புதினா எடுக்க போகிறோம் இன்றைக்கி தோசைக்கு புதினா சட்னி அரைக்கிறதுக்கு. அதனால் தோட்டத்துக்கு வந்துட்டேன். மழை பெஞ்சுது, அப்படி மழை. நான் நினைக்கிறேன் பன்னி வந்திருக்கோம் நைட்டுன்னு. இல்லை தேவிகா? அந்த வாழை மரத்தெல்லாம் பாருங்கள், ஒரு மாதிரி சாஞ்ச மாதிரி இருக்குது. எடுங்க. இங்கே வந்து தேவிகா தான் எடுக்க போகிறாங்க. நிறைய புதினா நல்லா வளர்ந்துருக்குது. நல்லா பெரிய இலையாக எடுத்துக்கோங்க. ஆற்றுல தண்ணி எப்படி ஓடுற சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? பெரிய தண்ணியா தேவிகா?
நிறைய தண்ணி வருதுமா.
நேற்று எவ்வளோ பெரிய மழை, இந்த தோட்டமே மூடிடுச்சு அந்த அளவுக்கு தண்ணி. இங்கே பாருங்க எப்படி இருக்குது தண்ணி ஓடி. இங்கே பாருங்க, காலையிலலாம் வெயில் அடிக்குது, நல்லா பளிச்சுன்னு இருக்குது வானம். ஒரு 1:30 2 மணி ஆனோன்னே மழை ஆரம்பிக்குது. இன்றைக்கி காலையில் சாப்பாடு வந்து தோசையும் புதினா சட்னி இட்லி பொடி வச்சு சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்கள், 2 பேருக்கு தேங்காய் போட்டு புதினா சட்னி. நம்ம வந்து இன்றைக்கி கீரை எடுக்க போகிறோம், மணத்தக்காளி கீரை. இது வந்து பூச்சி மாதிரி ஆயிடுச்சு. இந்த கீரை நல்லா இல்லை. அங்கே ஒரு கீரை இருக்குது, பார்க்கலாம் வாங்க. இது கொஞ்சம் நாளில் பூச்சி ஆகிடும், இப்பயே நம்ம எடுத்தாதான். இன்றைக்கி மணத்தக்காளி கீரையை வச்சு பொரியல் தான் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து நான் இது கூட வந்து ஒரு தானியம் சேர்க்க போகிறேன், கௌப்பி. அதை வந்து நான் ஏற்கனவே ஊற வச்சு குக்கரில் 2-3 சத்தம் வேக வச்சு வச்சுருக்கிறேன். இப்போது மணத்தக்காளி கீரையை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு தாளிச்சிட்டு கீரையை போட்டு நல்லா வதக்கிட்டு அந்த கவுப்பியை அதில் போட்டு தேங்காய் பூ போட்டு இறக்கிட்டா சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்ல சத்து கிடைக்கும். வெறும் கீரையை மட்டும் சாப்பிடாம அந்த கவுப்பியும் போட்டு சேர்த்து செஞ்சால் சூப்பராக இருக்கும். இப்போது நாங்கள் 2 பேர் தான் இருக்கிறதுனால இந்த ஒரு செடியில் இருக்கிற கீரையே எங்களுக்கு போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா நானும் அத்தையும் மட்டும்தான் இருக்கிறோம். என்னோடய ஹஸ்பண்ட் இல்லை, ஊருக்கு போயிருக்கிறதுனால இந்த ஒரு செடியிலேருந்து எடுத்த கீரையே அதிகமாக இருக்கும்.
மழை பெஞ்சதுக்கப்புறம் இந்த புல்லில் நிற்கிறது பயம், அட்டை இருக்கும். நேற்று வேறு நல்லா பெரிய மழை பெஞ்சுதா, அதனால் இப்போ சீக்கிரமாக அந்த இடத்த விட்டு நான் காலி பண்ணணும். இல்லைன்னா அட்டை என் காலில் ஏறிடும். சீக்கிரமாக போயிடுவேன் நான். கீரை எடுத்தாச்சு. 2 பேர் தான், நானும் ஆண்டியும் தான், அத்தையும். அதனால் இந்த கீரையே அதிகம் போதும். இங்கே பாருங்கள், டூரியன் பூ எவ்வளோ கொட்டி இருக்குது. இதெல்லாம் டூரியனோட பூ தான், ஃபுல்லாக இருக்குது. எவ்வளோ பூ இருந்தாலும் எல்லாம் கொட்டிட்டு அதில் மீதி தான் வரும். இந்த மரம் தான் டூரியன் மரம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஃபுல்லாக டூரியன் பூ தான், டெய்லி கொட்டுது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பிஞ்சு பிஞ்சு டூரியன் சின்ன சின்னதாக கொட்டியிருக்கும். அடுத்தது அதுவும் பார்க்கலாம். கொழுந்து எடுக்கிறாங்க தோட்டத்தில். நல்லா மழை பெஞ்சதுக்கு க்ரீனாக இருக்குது, நல்ல கொழுந்தும் வந்திருக்குது. இது வெட்டி விட்டோம்ல பாருங்கள், திரும்ப ஹைட்டாக வளர்ந்துச்சு. திரும்ப லெவல் பண்ணும். கொஞ்ச நாள் தான் இருக்குது, மழை வந்த உடனே பிக்கப் ஆயிடுது. இங்கே பாருங்கள், இந்த கொடியெல்லாம் இது மேலே சுற்றிக்கும். எல்லாத்தையும் வெட்டி போடணும். வெயில் அடிக்குது நல்லா. நம்ம தோட்டத்தில் கொழுந்து எடுக்கிறாங்க, அப்படியே போய் பார்த்துட்டு வந்துடலாம். தூரத்தில் கொழுந்து எடுக்கிறாங்க. அங்கே தெரியுது பாருங்க சகப்பு சட்டை. இப்போ நாங்கள் மலைக்கு மேலே போயிட்டுருக்குற மேல் ரோடுக்கு. அங்கே வந்து மிளகு பறிக்கிறாங்க, அதை போய் பார்த்துட்டு வருவோம். ரோடை பாருங்கள் எப்படி இருக்குது. நேற்று பேஞ்ச மழையில் பயங்கர மோசமாக இருக்குது ரோடு. இதில் வண்டியெல்லாம் போனால் எப்படி இருக்கும் பாருங்கள், அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆடி ஆடி தான் போகும். நல்லா பளிச்சுன்னு வெயில் அடிக்குது, ஆனால் நம்ப முடியாது, மழை வந்துடும் திடீர்னு.
எல்லா இடத்துலையும் பெப்பர் இருக்குது. எந்த கொடியில் இருக்குதுன்னு பார்த்துட்டு இப்போ எடுக்கிறாங்க பெப்பர்.
வேற
இங்கே பாருங்கள், நடு நடுவில் அந்த கிளிசீரியா மரம் இருக்குதுல்ல, அதில் வந்து கொடி ஏறி இருக்குது பெப்பர். நல்லா இப்போது பெப்பர் இருக்குது, அதை தான் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க ஆளுங்க. அங்கே தூரத்தில் இருக்கிறதுனால எடுக்க முடியல. சரி, அவங்க தூரத்தில் எடுக்கிறாங்க, அங்கே போக முடியல. பக்கத்தில் வரும்போது எடுப்போம். இப்போ நான் கீழே போயிட்டுருக்குறேன் திரும்ப. வெயில் அடிக்குது, மேலே ஏறும் போது கஷ்டமாக இருக்குது. இந்த பெப்பர் வந்து வீட்டுக்கு எடுத்துப்போம். இதில் பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இந்த மாதிரி தான் பெப்பர் கொடி ஏறும். ராக்ஸி இங்கே சிரிக்குது ராக்ஸி. பெஞ்சாலே குப்பை தான் அதிகமாக இருக்குது ரோடு ஃபுல்லாக. அதனால் அதை கொஞ்சம் கூட்டி சுத்தம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இதில் இந்த குப்பை வேறு, பூ குப்பை, டூரியன் குப்பை. பாருங்க, நம்ம தோட்டத்துலேருந்து மணத்தக்காளி கீரை எடுத்துகிட்டு வந்தோம்ல, அதை வந்து இந்த கவுப்பி கூட போட்டு பொரியல் செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் பைத்தங்காய் எடுத்தோம், காராமணி, அது வந்து பொரியல், கத்திரிக்காய் சாம்பார், கேபேஜ் கூட்டு, உள்ள சிக்கன் இருக்குது, அதை வந்து வறுவல். இது வந்து ரெட்டி அன்றைக்கி எடுத்தோம், நல்லா காஞ்சிச்சு. வெயிலே வைக்கல, நிழல்லே வச்சு இங்கே மொறு மொறு காஞ்சிச்சு. வெயிலில் வச்சா இன்னும் மோசமாகிட்டு இருக்கும். அவ்வளோதான். இந்த இதுதான் கீரை கூட போட்டு சமைச்சா ரொம்ப நல்லது, இது நல்லாயிருக்கும். வாங்க வா அர்ஜுன் வா. இந்த மீன், குட்டி மீன் பிடிக்க ஒரு குட்டி பையன் வந்திருக்கிறான். இந்த தொட்டியில் நிறைய குட்டி மீன் இருக்குது, அவனுக்கு வேணுமா, அதனால் மீனை பிடிக்கிறான். பாட்டிலில் எடுத்தியா? காட்டு, பாட்டில் காட்டுங்க. அதில் எவ்வளோ மீன் இருக்குது, இப்படி காட்டுங்க, தூக்கி சைடில் தான் தெரியும். இங்கே பாருங்கள், உள்ளே எவ்வளோ மீன் இருக்குது. இதுக்குள்ளே நாங்கள் போட்டு வச்சிருக்கிறோம். அவனுக்கு ஆசையாக இருக்குது கலர் மீன் பிடிக்க. பெரிய மீன்லாம் அடியில் இருக்கும் அர்ஜுன்.
ஆமாம் ஆமாம், குட்டி.
ஆ குட்டி போடு. போதுமா? நீ ரெட்டு தரியா எங்களுக்கு?
ஓகேம்மா.
அவன்கிட்ட ரெட்டு இருக்குதான் தரேன்றான். இங்கே பாருங்க, நல்லா பழுத்த முத்துன மிளகு, பழுத்த மிளகு நல்லா முத்தி இருக்குது. தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்த மிளகெல்லாம் சுத்தம் பண்ணிகிட்ருக்குறாங்க. எல்லாத்தையும் தனித்தனியாக பிரிக்கணும், அந்த வேலை தான் நடக்குது. சாப்பாடு ரெடி.
சாம்பார், சிக்கன், காராமணி கீரை காலையில் எடுத்தது, கேபேஜ், ரைஸ் இருக்குது. சாப்பிட வாங்க.
ரைஸ் போட்டேன்.
சாம்பார். அவ்வளோதான். இப்போ லஞ்ச் ரெடி. நாங்கள் சாப்பிட போகிறோம். வெளியே மழை பெஞ்சிட்ருக்குது. சீக்கிரம் வந்துடுச்சு மழை இன்னைக்கு.
மணி நேற்று டைம் தான்.
டைம் ஆமாம், நேற்று ஆமாம், இந்த டைம் 1:30 மணி வந்துச்சு. இப்போது வந்துருச்சு.
அதே மாதிரி தான் வந்து.
நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கிறோம். அதனால் போர் அடிக்குது எங்களுக்கு. அவங்க இருந்தால் நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க ஏதாச்சும்.
ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பேன்.
இப்போ இன்றைக்கி அங்கே போயிருக்கிறதுனால, ஃபியூனரல்னால நாங்கள் ரெண்டு பேர் தான். நாளைக்கு முடிச்சிட்டு வந்துடுவாங்க, இல்லைன்னா மண்டே.
நாளைக்கு ஈவினிங் ஆயிரும் முடியறதுக்கு. அதுக்கு பிறகு ட்ராவல் பண்ணி வரணும்ல.
அவங்க வந்து இந்த இது இந்து இதுபடி எரிக்கிறாங்கல்ல.
க்ரிமேஷன்.
நாங்கள் நேற்று பெரிய மழை பெஞ்சுது. அதனால் நம்ம இப்போ மழை அளந்து காட்டுறாரு. ராலாமி வந்திருக்கிறாரு. அளங்க. என்ன ராலாமி?
இப்போ அன்னைக்கு துரை இப்படி தான் எடுத்தது.
ஆ சரி.
ஒரு நாள் எனக்கு இப்போ நிற்க சொன்னது, இது கலட்ட சொன்னது.
சரி.
கரெக்டா?
ஆ ஓகே ஓகே.
கலட்டியாச்சு. இல்லை, இது எடுத்தாச்சு.
நீங்கள் எப்போவுமே அளக்கிற மாதிரி.
இப்போ அளக்கணும்.
ஓகே. நேற்று பேஞ்ச மழை இல்லை.
1 1
ம் ம்
2
ம்
3
ம்
4
ம்
5
ம்
6
ம்
7
ம்
9 5ல் 9 இந்த இவ்வளோக்கு.
ஆ, எவ்வளோ இருக்கிற அலாமி தெரியல.
4
ஆ.
4 5 6 7 4 7.
4 7.
7.
ம், சரி. அப்போ எவ்வளோ மொத்தம் மழை?
9.
ம்.
9னா 7 5 10 5 10 15 20 25 30 40 45 45.
ம்.
45 45 அது 4 49 4.
49 4. அப்பா, நல்ல பெரிய மழை இல்லை?
49 4.
ம். ஆ, சரி. அப்படியே நீங்கள் அதை சிங்களத்தில் சொல்லுங்கள், இன்னைக்கு மழை இவ்வளோ பெஞ்சுதுன்னு.
இன்னைக்கு නෝනා අද වැස්ස 49යි 50ක් වෑලා තියෙනවා.
ம்.
ඊයේ රෑ වැස්ස.
ம்.
දැන් තමයි මැන්නේ.
ம்.
49යි 50.
ம். ம்.
49යි 9ක්.
ஓகே. இது பார்த்தீங்களா, நம்ம வீட்டு சோளம், நாட்டு சோளம் நல்லா வேக வச்சு வச்சுருக்குறோம். கார்னரில் இதுவும் ஒரு ஸ்நாக் தான், வேக வச்சு வச்சுருக்குறோம். நல்லா இருக்குது. எல்லோரும் வேலை முடிச்சுட்டு போயிட்டாங்க. நானும் அத்தையும் தான் இருக்கிறோம். அவங்க அவங்க ரூமில் வீடியோ பார்த்துட்ருக்குறாங்க. நான் என்னோடய ரூமில் இருக்கிறேன். 5 மணிக்கு போயிட்டு டீ போட்டு குடிப்பேன். அத்தை வந்து டீ குடிக்கிற பழக்கம் இல்லை, டீ காஃபி குடிக்க மாட்டாங்க. அவங்க ஜூஸ் தான் குடிப்பாங்க. சோளத்தை சாப்பிட்டுட்டு டிவி பார்க்க போயிடுவாங்க. 5 மணி 6 மணிக்கு டிவி பார்க்க போனாங்கன்னா நைட்டு 7:30 மணிக்கு டின்னர். நான் சாப்பாடெலாம் ரெடி பண்ணிவிட்டு கூப்பிடுவேன். வந்து சாப்பிட்டுட்டு திரும்ப போயிட்டு டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு 9:30 10 மணிக்கு ரூமுக்கு படுக்க போயிடுவாங்க. எங்களுக்கு வந்து சீக்கிரமாக நைட்டு வந்துடும். 7:30 மணிக்கு டின்னர் முடித்த உடனே ஒரு வேலை இருக்காது. நான் ஏதாவது எனக்கு வேலை ஃபோனில் எடிட் பண்ணுற வேலை ஏதாவது இருந்தால் பண்ணிகிட்ருப்பேன். அது முடிச்சிட்டோன்னா அவ்வளோதான். 9:30 10க்கு படுத்துருவோம். என்னோடய ஹஸ்பண்ட் கொஞ்சம் லேட்டாக படுப்பாங்க. நான் வந்து 9:30 10 ஆனால் எனக்கு ரொம்ப டயர்டாகிடும். அப்புறம் படுத்து நல்லா தூங்கிட்டேன்னா காலையில் 4 மணிக்கு முழிப்பு வரும். 4 மணிக்கு எழுந்து எனக்கு ஒன்றும் வேலை இல்லை. எழுந்து உட்காந்து ஜெபம் பண்ணிவிட்டு திரும்ப படுத்துருவேன்.
அத்தை என்ன பண்ணுவாங்க, 4 மணிக்கு எழுந்து வீடு ஃபுல்லாக எங்கெல்லாம் லைட் எரியுதோ அது எல்லாத்தையும் நைட்டுக்கு போட்டு வைப்போம்ல சைடு லைட்டெல்லாம், அதெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அவங்களும் போயிட்டு ஜெபம் பண்ணிவிட்டு படுத்துருவாங்க. நான் ஷார்ப்பாக ஒரு 5:30 5:45 அந்த மாதிரி எழுந்திரிச்சிருவேன். 5:45 ஏஞ்சி உக்காந்து ஒரு ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏஞ்சிருவேன். இப்படி தான் போயிட்டுருக்கோம் ஒவ்வொரு நாளும். என்னோடய ஹஸ்பண்ட் இல்லைனாலே ரொம்ப போர் அடிக்கும், வீடே அமைதியான மாதிரி ஆகிடும். அவங்க இருந்தாங்கன்னா ஏதாச்சும் பேசிட்டு கிண்டல் பண்ணிவிட்டு கேள்வி கேட்டுட்டு சத்தம் போட்டுட்டு வீட்டில் ஒருத்தர் இருந்தால் போதும், இன்னும் நிறைய பேர் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இல்லைனால வீடே அமைதியாக இருக்குது. நானும் அத்தையும் தான் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம், பேசுவோம். எவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்க முடியும்? இப்போ எங்களுக்குன்னு ஏதாச்சும் வேலை இருக்கும், அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருப்போம். டீ போட போகிறேன். தண்ணி கொதிக்குது. பால் பவுடர், டீ தூள், ப்ரௌன் சுகர். இப்போ வந்து பால் பவுடரில் தான் டீ போட போகிறேன். முதல்ல கப்புக்கெலாம் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் முதல்ல பால் பவுடர் 3 ஸ்பூன், 1 2 3, 3 ஸ்பூன் பால் பவுடரை போட்டு இப்போது தண்ணி கொதிக்குதுல்ல, இந்த கொதித்த தண்ணியை கொஞ்சம் பால் ஊற்றிட்டு மீதியை ஸ்டவ்வில் வச்சுட்டு பால் ஊற்றுனதை நல்லா பாலை கலந்துடணும். அந்த கட்டி இல்லாமல் இருக்கும் பால் பவுடரில். நல்லா கலந்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது டீ தூள் போட போகிறேன். இந்த கொதித்த தண்ணியில் 1 2 3. எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக டீ குடித்தா தான் பிடிக்கும், வெள்ளையாக இருந்தால் பிடிக்காது. அதனால் 3.5 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். நல்லா கொதிக்கணும். இது பால் பவுடரில் இப்படி தான் டீ போடுறது. அடுத்தது சீனியை போட்டுக்கலாம். பால் பவுடர்லேயே நான் வந்து சீனியை போட்டுப்பேன். ப்ரௌன் சீனி தான் நல்லது. அதனால் அதில் ஒரு 2 ஸ்பூன் 2.5 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு பால்லையே நல்லா கலந்துக்கிறேன்.
இப்போ டீ நல்லா கொதிச்சிச்சு, இதை ஆஃப் பண்ணிடுறேன். பால் கலந்து வச்சிருக்கிறதுல டீயை ஊற்றுறேன். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்க வேண்டியதுதான். இப்போ நல்லா கலந்துட்டு அடுத்தது இன்னொரு ஒரு இதே மாதிரி ஜக்கு இருக்குது, அதில் அப்படியே ஊற்றி ஆற்ற வேண்டியது தான். இப்படி மிக்ஸ் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, நல்லா அந்த பாலெல்லாம் கரைஞ்சி சீனியெல்லாம் கரைஞ்சி நல்லா இருக்கும் டீ. இந்த பால் கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது, அதனால் நல்லா இப்படி ஆற்றணும். டீ தூளோடு தான் இருக்குது இப்போ நான் ஆற்றிட்டு இருக்கிறது. நல்லா மிக்ஸ் ஆகணும் பாலும் இந்த டீயும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நான் வந்து இங்கே கப்பில் ஃபில்டர் வச்சுருக்கிறேன், அதில் அப்படியே ஊற்றிட வேண்டியது தான். அவ்வளோதான், டீ ரெடி. டீ போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். மணி 5:30 ஆகுது. ரொம்ப போர் அடிக்குது என்னோடய ஹஸ்பண்ட் இல்லாமல். எப்படா நாளைக்கு வருவாங்கன்னு இருக்குது. ரொம்ப தனியாக ஃபீல் பண்ணுறேன். யாருமே இல்லை, ரொம்ப அமைதியாக இருக்குது. அத்தை ரூமில் இருக்கிறாங்க, ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இப்போது என்னோடய வீடியோஸ்லாம் அடுத்தது எடிட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். பைபிள் படிப்பேன் கொஞ்ச நேரம். டீ நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம டீ எஸ்டேட்லேருந்து போகிற டீ லீவ்ஸோட டீ தூள் தான் இது. மீசான் ஃபேக்ட்ரியில் தான் நம்ம டீ போகுது, டீ இலைலாம். அது ஒரு டீ தான் இது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். டீ குடித்து முடிச்சாச்சு. ரொம்ப போர் அடிக்குது. இந்த நாளை கடந்து போகிறதுக்கு முடியல. ஒரு 3:30 மணிலேருந்து காலையில் வரைக்கும் எப்படி டைம் போகும்னே தெரியாது. நைட்டெல்லாம் ஏதாச்சும் படம் பார்த்துட்ருப்பேன், இல்லைனா வீடியோஸ் ஏதாவது வில்லேஜ் சேனல் அந்த மாதிரி ஏதாச்சும் பார்த்து டைம் பாஸ் பண்ணிடுவேன்.
இன்றைக்கி நாள் இப்படி தான் போச்சு மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. God bless you all. Bye.